ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் கண்டிப்பாக இப்போ நம்ம பார்க்கக்கூடிய டாப்பிக்லேருந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ அந்தளவுக்கு முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களவை தேர்தல் வந்து நடந்தது. ஸோ அந்த மக்களவை தேர்தல் சம்மந்தமாக வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் நிறைய கேள்விகள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த கேள்விகள்லாம் மிஸ் ஆகக்கூடாது அப்படின்னா இப்போ நம்ம தரக்கூடிய வீடியோ பதிவு முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதற்குண்டான ஆன்சர் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ கண்டிப்பாக அந்த டாப்பிக்லேருந்து உங்களுக்கு கேள்விகள் வந்து மிஸ் ஆகாது. ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு தற்போதைய தலைமை தேர்தல் ஆணையராக யார் இருக்காங்க, தேர்தல் ஆணையர்கள்லாம் வந்து யார் இருக்காங்க, நம்ம தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை தொகுதி, ஸோ நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ வாக்காளர்கள் வந்து இருக்காங்க, ஆண்கள் எவ்வளோ, பெண்கள் எவ்வளோ, ஸோ இது மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள், இந்த டாப்பிக்லேருந்து உங்களுக்கு கேள்விகள் வந்து மிஸ் ஆகாது. ஓகேங்களா? ஓகே, ஸோ இப்போ நடந்த மக்களவை தேர்தல் எத்தனாவது மக்களவை தேர்தல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 18வது மக்களவை தேர்தல். ஓகேங்களா? ஸோ 2024 18வது மக்களவை தேர்தல் வந்து நடந்தது. ஸோ இதற்கு முன்னாடி மக்களவை தேர்தல் எப்போ நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2019, அதாவது 17வது மக்களவை தேர்தல் எப்போ நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2019 நடந்தது. ஸோ இதற்குண்டான கால அவகாசம் எப்போ முடிவடையுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 16 ஜூன் 2024 முடிவடையுது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம தமிழகத்தில் ஒரே கட்டமாக எப்போ மக்களவை தேர்தல் நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 4 2024 நடந்திருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாராளுமன்ற தொகுதிகள் வந்து மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 543 இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதில் மாநிலங்களில் மட்டும் எத்தனை தொகுதியாக பிரிச்சிருக்காங்கன்னா 524 தொகுதியாக பிரிச்சிருக்காங்க. யூனியன் பிரதேசங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 19 தொகுதியாக பிரிச்சிருக்காங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா 543. ஸோ இதில் எந்த கட்சி பெரும்பான்மை இடங்கள்ல ஜெயிக்குதோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பெரும்பான்மைக்கு தேவையான இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 272. ஸோ 272 இருக்கலாம், இல்லை அதற்கு மேற்பட்ட தொகுதிகளும் ஜெயிக்கலாம். ஓகேங்களா? அப்படி ஜெயிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைப்பாங்க. அதுக்கப்புறம் ஸோ 2024 மக்களவை தேர்தலில் வாக்களிக்க தகுதி உடையவர்கள் வந்து எத்தனை பேர் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 96,88,21,926 பேர். ஸோ அதில் ஆண்கள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 49.72 கோடி மக்கள் வந்து இருக்காங்க. பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா 47.15 கோடி பெண்கள் வந்து இருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மூன்றாம் பாலினத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா 48,044 பேர் வந்து இருக்காங்க. 18 வயசுலேருந்து 19 வயசு வரையும் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1.82 கோடி பேர் வந்து இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கூட கேள்விகள்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகள் எது எது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி, அதுக்கப்புறம் இந்திய தேசிய காங்கிரஸ், அதுக்கப்புறம் தேசிய மக்கள் கட்சி, பகுஜன் சமாஜ் கட்சி, ஆம் ஆத்மி கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகள். அதே மாதிரி 2023 தன்னுடைய அங்கீகாரத்தை இழந்த கட்சிகள், அதாவது தேசிய கட்சி அங்கீகாரத்தை இழந்த கட்சிகள் வந்து எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேசியவாத காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்டர், திரிணாமுல் காங்கிரஸ். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2023 தேசிய கட்சி அங்கீகாரத்தை இழந்த கட்சிகள். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தவறானவற்றை தேர்வு செய்களை வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அதிக மக்களவை தொகுதிகளை கொண்ட மாநிலம் வந்து எதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதிக மக்களவை தொகுதிகளை கொண்ட மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். ஓகேங்களா? உத்தரப்பிரதேசத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிக மக்களவை தொகுதிகள் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட 80 இடங்கள் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் மகாராஷ்டிராவில் வந்து பார்த்தீங்கன்னா 48 இடங்கள், மேற்கு வங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 42, பீகாரில் வந்து பார்த்தீங்கன்னா 40, தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 39. ஓகேங்களா? இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக மக்களவை தொகுதிகளை கொண்ட மாநிலம். ஸோ அதே மாதிரி குறைந்த மக்களவை தொகுதிகளை கொண்ட மாநிலம் வந்து எதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? குறைந்த மக்களவை தொகுதிகளை கொண்ட மாநிலம் ப்ளஸ் யூனியன் பிரதேசம் எதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம், லடாக், லட்சத்தீவு, சண்டிகர், புதுச்சேரி. ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தொகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள்ல வந்து இருக்குது. இப்போ மிசோரத்தில் வந்து 1, நாகாலாந்தில் 1, சிக்கிமில் வந்து 1, லடாக்கில் 1, லட்சத்தீவில் 1, சண்டிகரில் 1, புதுச்சேரியில் 1. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த மக்களவை தொகுதிகளை கொண்ட மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை தவறானவற்றை தேர்வு செய்க அதில் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாடு பேஸ் பண்ணி பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் மக்களவை தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா 39. ஓகேங்களா? ஸோ அது நம்ம தமிழ்நாட்டில் வாக்காளர்களோட எண்ணிக்கை எத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 6,18,90,348 பேர். அதில் ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா 3.3 கோடி பேர், பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா 3.14 கோடி பேர், மூன்றாம் பாலினத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா 8,294 பேர், 18லேருந்து 19 வயசு வரையும் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 9.1 லட்சம் பேர். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் அதிக வாக்காளர்களை கொண்ட தொகுதி வந்து எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர். ஓகேங்களா? 23.5 லட்சம் பேர் வந்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி குறைந்த வாக்காளர்களை கொண்ட தொகுதி வந்து எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், 13 லட்சம் பேர் வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் மாநில கட்சிகளாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் மொத்தம் எத்தனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 4 கட்சிகள். அதிமுக, திமுக, தேமுதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட். ஓகேங்களா? இந்த 4 கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் தற்போதைய தலைமை தேர்தல் ஆணையராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராஜீவ் குமார். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிங்க.
நம்ம இந்தியாவில் தற்போதைய தலைமை தேர்தல் ஆணையராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராஜீவ் குமார் அப்படின்றவர் இருக்கார். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா 15 மே 2022லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் இருக்கார். ஓகேங்களா? அதே மாதிரி ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம். தற்போதைய தேர்தல் ஆணையர்களாக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுக்பீர் சிங் சந்து மற்றும் ஞானேஷ்குமார் அப்படின்றவங்க இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்தியாவோட தற்போதைய தலைமை தேர்தல் ஆணையராக யார் இருக்காங்க? ராஜீவ் குமார் அப்படின்றவர் இருக்காரு. அது மாதிரி தற்போதைய தேர்தல் ஆணையர்களாக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுக்பீர் சிங் சந்து மற்றும் ஞானேஷ்குமார் அப்படின்றவங்க இருக்காங்க. அதே மாதிரி இந்த தலைமை தேர்தல் ஆணையர், அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையர்கள் இவங்கெல்லாம் யார் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு குழு தான் வந்து தேர்ந்தெடுக்குது. ஓகேங்களா? அந்த குழுவில் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையர்களை தேர்ந்தெடுக்கும் குழு. அந்த குழுவில் யார் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரதமர் இருப்பார். அதுக்கப்புறம் பிரதமரால் நியமிக்கப்பட்ட ஒரு மத்திய அமைச்சர் வந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் வந்து இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் இருந்திருக்காரு இந்த குழுவில். ஆனால் இந்த சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை வந்து நீக்கிட்டாங்க. ஸோ காரணம் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் பிற தேர்தல் ஆணையர்கள் சட்டம் 2023 நடைமுறைக்கு வந்த பிறகு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழுவிலேருந்து நீக்கிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சட்டம் எப்போ வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2 ஜனவரி 2024 வந்தது. ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த பாயிண்ட்டும் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? தேர்தல் ஆணையர்கள் தேர்ந்தெடுக்கும் குழுவிலேருந்து யாரை நீக்குனாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதே மாதிரி தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் பிற தேர்தல் ஆணையர்கள் சட்டம் 2023 எப்போ நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2 ஜனவரி 2024. ஸோ இதுவும் கேட்கலாம். ஏன்னா இதெல்லாம் அப்டேட்டான விஷயம், இப்போ நடந்த விஷயம். ஓகேங்களா? ஓகே. அதுக்கப்புறம் தேர்தல் சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு செயலி வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது. என்ன செயலின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சாக்ஷிம் செயலி, அதுக்கப்புறம் சி விஜில் அப்படின்ற செயலி. சாக்ஷிம் செயலி அப்படின்றது சக்கர நாற்காலி வசதி. அதாவது இப்போ நம்ம வீட்டில் நடக்க முடியாதவங்க இருக்காங்க, அவங்க வந்து ஓட்டு போடணும் அப்படின்னா இந்த சாக்ஷிம் செயலி மூலியமாக நம்ம அப்ளை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு சக்கர நாற்காலி வசதி வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் சி விஜில் அப்படின்ற செயலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சி விஜில் அப்படின்றது சிட்டிசன் பி விஜிலண்ட் அப்படின்ற செயலி தான். இப்போ வந்து யார் ஓட்டுக்கு வந்து பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஸோ எதில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சி விஜில் அப்படின்ற செயலி மூலியமாக நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஏதாவது புகார் அளிக்கணும், தேர்தல் சம்மந்தமாக ஏதாவது புகார் அளிக்கணும் அப்படின்னா இந்த சி விஜிலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புகார் அளிக்கலாம். ஓகே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் 85 வயதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 82 லட்சம் பேர் வந்து இருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி 100 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2.18 லட்சம் பேர் வந்து இருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் 85 வயது ப்ளஸ் 40% பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலிருந்தே வாக்களிக்கக்கூடிய வசதியை வந்து செஞ்சு கொடுத்தாங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2024ஆம் ஆண்டு லோக்சபா எலெக்ஷனில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ். ஸோ இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஸோ இதற்குண்டான கொஸ்டின் பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம பார்த்த விஷயத்தை ஒரு டெஸ்ட் மாதிரி நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். ஸோ அதை நீங்கள் அட்டன் பண்ணி முடிச்சிங்கனாலே இந்த டாப்பிக்லேருந்து நீங்கள் கேள்விகள் மிஸ் ஆகாமல் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான். இந்த டாப்பிக்கை பொறுத்தவரை இந்த தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. ஓகேங்களா? ஸோ பிடிஎஃப் வந்து கொஸ்டின் பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ பதிவை சந்திக்கலாம். Okay, thank you. Dhuruvam அகாடமியிலிருந்து கார்த்திக்.